Hi friends, இன்றைக்கி குழிப்பணியாரம் எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் அளவு, எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி அதை நல்லா கழுவிடலாம். அதை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ கழுவி எடுத்த அரிசியில் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணுலேருந்து மூன்றரை மணி நேரம் அளவுக்கு அது நல்லா ஊறட்டும். இப்போ அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. அதில் இருக்க தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை வந்து கிரைண்டரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது. மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் வந்து கருப்பட்டி சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கெட்டியாகவே மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டியாகவும் கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுக்கணும். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த அளவு கெட்டியாகவும் இந்த அளவு கொரகொரப்பாகவும் அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம்.
மாவில் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கிரைண்டர் கழுவின தண்ணியும் அதில் சேர்த்து மாவை வந்து கெட்டியாகவே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் மாவை ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம காலையில் பணியாரம் செய்கிறோன்னா நம்ம சாயந்தரமாக அரைச்சி இட்லி மாவு மாதிரி புளிக்க வச்சிடலாம். நைட்டு பணியாரம் செய்கிறோன்னா நம்ம காலையில் அரைச்சி புளிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இதில் நம்ம கருப்பட்டியும் சோடா உப்பும் சேர்த்து ரெடி பண்ணலாம். இப்போ மாவு வந்து கொஞ்சம் வெள்ளை பணியாரத்துக்காக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கருப்பட்டி வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு மாவு வந்து வெள்ளை பணியாரத்துக்கு எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். அப்போ தான் வந்து பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கருப்பட்டியை நம்ம நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். அதில் ஒரு கால் டம்ளர் அளவு, அதுக்கும் கூட குறைவாகவே நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கருப்பட்டியிலேருந்து வேறு தண்ணி விடும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கரைஞ்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அதை கொதிக்க வச்சா போதும். ரொம்ப பாகுப்பதம் வரணுன்ற அவசியம் இல்லை. அது நல்லா கொதித்த உடனே கருப்பட்டியிலேருந்து அப்படியே நல்லா வாசனை வரும். அப்போ நம்ம இறக்கிக்கலாம். கருப்பட்டி இந்த அளவுக்கு கொதித்து வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை வடிகட்டி மாவில் சேர்த்துக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் வந்து கல் இருக்கும். இந்த மாதிரி கருப்பட்டியை நல்லா வடிகட்டி மாவில் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் நம்ம கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வெள்ளை பணியாரத்துக்கு ஏலக்காய் தூள் சேர்க்க வேண்டியதில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு வந்து இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னா கரெக்டாக இருக்கும். வெள்ளை பணியாரத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த மாவோட சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, இது எல்லாம் சேர்த்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற்றுற அளவு கன்சிஸ்டன்சிக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெள்ளை பணியாரத்துக்கும் மாவு ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம பணியாரத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிக்கலாம். கல் சூடானோடனே அதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பணியாரத்துக்கு வந்து ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இப்போ நம்ம கருப்பட்டி பணியாரத்துக்கு மாவை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் முக்கால் அளவுக்கு அந்த குழியில் மாவு ஊற்றினாலே போதும், அதுவே நல்லா பொங்கி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பணியாரம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா வெளியே வந்து கிறிஸ்பாக வந்திருக்குன்னு. உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தோடனே நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பணியாரம் ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பாக வெந்துருச்சு. இனி நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். பணியாரம் வந்து நம்ம ஊற்றும் போது ஹை ஃப்ளேம்லையும் அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா நல்லா எடுக்க வரும், நல்லாவும் வெந்திருக்கும். இப்போ நம்ம வெள்ளை பணியாரத்தை ஊற்றிக்கலாம்.
வெள்ளை பணியாரத்துக்கும் அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பணியாரம் மாவை ஒரு முக்கால் அளவுக்கு குழியில் ஊற்றிக்கலாம். பணியாரத்துக்கு நம்ம தேவைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெள்ளை பணியாரமும் கருப்பட்டி பணியாரமும் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ வெளியே நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். பை.